ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் ரமேஷ். அதான் நம்ம புறாக்கள் எல்லாமே வந்து இன்றைக்கி ஒவ்வொரு இடத்துலையும் மரத்து மேலே அப்படியே இருக்குது. ஒவ்வொன்றே தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அதான் புறாக்கள் வந்து முருங்கை மரத்தில் உள்ள இலையை சாப்பிடுது. புறாக்கள் முருங்கை மலை மரத்து இலையை சாப்பிடலாமா அப்படின்னு சிலர் கேட்டிருந்தீங்க போன வீடியோவில். புறாக்கள் வந்து நல்லா மரம் செடி கொடி அந்த மாதிரி பொருட்களை திங்கும்போது புறாக்களுக்கு வந்து நல்ல தேவையான சத்துக்கள் எல்லாம் கிடைக்குது. அந்த மரத்து மூலமாக கிடைக்கிற சத்துக்கள் எல்லாமே கிடைக்குது. அதனால் முருங்கங்கீரை அந்த மாதிரி முருங்கை இலையை சாப்பிட்றதுல தப்பே கிடையாது. நம்ம புறாக்கள் எல்லாமே நல்லா தெம்பாக தான் இருக்குது. ஏதாவது கொஞ்சம் நோய்வாய்ப்பட்டாலும் கண் வலி வந்தாலோ முருங்கஞ்சாறை கண்ணில் பசைச்சி கொடுத்தாலே கண் வலியெல்லாம் காலியாயிரும். முருங்கஞ்சாறு கண்டிப்பாக வந்து புறா சாப்பிடலாம். மனுஷனுக்குமே நல்லது தான், உங்களுக்கே நல்லா தெரியும். புறாக்களுக்கு அது நல்லது தான். நம்ம புறாக்கள் மரத்தில் ஏறி நிறைய இலைகளை சாப்பிடும். அது மட்டும் இல்லைங்க, புறாக்கள் எல்லாமே வந்துட்டு நல்லா காட்டில் போய் மேய போகும்போது அதாவது இந்த செடிகளோட விதைகளை தான் சாப்பிட்டு வரும். அது வந்து அந்த புறாக்களுக்கு குஞ்சுகளை கொடுக்கும்போது புறாக்கள் வந்து நல்லா ஒரு தெம்பாக இருக்கும். புறாக்கள் எல்லாமே வந்து நல்லா தான் இருக்கும். நம்மக்கிட்ட பறித்த ரோமர் குஞ்சு எவ்வளோதான் இருக்குது. நல்லா தண்ணியில் இன்னைக்கு குளிச்சிருச்சு, அதான் அப்படி இருக்குது.